அதிசியா.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
புத்தின் மட்டும் போரை நிறுத்தலைன்னா என்ன வேணால் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வார்னிங் மாதிரி ஒன்று கொடுத்தாரு ட்ரம்ப்.
ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட 35,000 கோடி கிட்ட வெறும் வெப்பன்ஸுக்கு மட்டுமே செலவு பண்ணியிருக்கிறதா ஒரு.
உக்ரைனுக்கு 35,000 கோடி கொடுத்து செலவு பண்ணியிருக்காங்க.
ஆமா, இது வந்து வெறும் வெப்பன்ஸுக்கு மட்டும் 35,000 கோடி அவங்க செலவு பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இதுதான் முக்கியமான காரணம் இப்ப ரஷ்யா வந்து உடனே வார நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் கொடுக்கறதுக்கான காரணம்.
இதுக்கு புட்டின் எப்படி ரியாக்ட் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
இல்ல, புட்டின் வந்து ரியாக்ட் பண்ண மாட்டாரு. ஒருவேளை உக்ரைனை மட்டும் அலோவ் பண்ணிட்டாங்க, யூஎஸ் வரத்துக்கு அலோவ் பண்ணிடுச்சுன்னா ரஷ்யாவுக்கு வந்து பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ அதனால இதை விடவும் முடியல, அதே சமயம் பிடிச்சிக்கவும் இல்லை. புலிவால பிடிச்ச கதையா தான் இப்போ வந்து யூஎஸ் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு. உக்ரைன் தான் தொடர்ந்து இந்த வாரம் முன்னெடுத்து கொண்டு போறதுக்கு காரணம். உக்ரைன் வந்து வெளியில அதை போற நிப்பாட்டுறதுக்கு முயற்சி செய்யற மாதிரி தோணுனாலுமே கூட வார் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்து உக்ரைன் தான். இப்போ அந்த உக்ரைனை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக ரஷ்யாவும் அமெரிக்காவும் ரெண்டு பேருமே ஒரு ப்ராக்ஸி வார் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
போர் வந்து தொடர்வதற்கு காரணம் அமெரிக்காவும் ரஷ்யாவுக்கு காரணத்தை விட உக்ரைன் தான் அதிகபட்சமான காரணமாக இருக்காங்க. ட்ரம்ப் வந்து இப்படி ஒரு ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து நேரடியாக இந்தியா பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நேரடியா இந்தியா பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. மிரட்டல் அளவுக்கு தான் இருக்குமே தவிர அதனால நம்ம பெரிய பொருளாதார பாதிப்பு வருமானா வராது. ரஷ்யா தான் இங்க மெயின் பிளேயரா இருக்கிறனால செகண்டரி டாரிஃப்ஸ் மூலயமா இந்தியாவை அச்சுறுத்த வேணா முயலலாம். அது சார்ந்து இந்தியாவும் கண்துடைப்புக்காக சில மாற்றங்களை கொண்டு வரதா சொல்லலாம்.
புட்டின் ரஷ்யாவோட ஸ்ட்ராட்டஜி என்ன?
என் கண்ட்ரோல் இல்லாட்டினா தானே நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருப்ப, நான் உள்ளார புகுந்து உன்னை மொத்தமா கைப்பற்றிட்டா நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிறதுனால ஒண்ணு ஜெலன்ஸ்கி பதவி விலகணும், அப்படி இல்லாட்டி அங்க இருக்கிற அரசியல் சூழல் வந்து அமெரிக்காவுக்கு எதிராக மாறி ரஷ்யாவுக்கு ஆதரவா வந்துச்சுன்னா இந்த வார் முடிவடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வணக்கம் Maran, இன்னொரு எபிசோடில் உங்களை சந்திக்கிறது ஒரு மகிழ்ச்சி. இந்த விஷயம் வந்து இப்போ எப்படின்னா, ஒரு 50 நாளைக்கு முன்னாடி வந்து 50 ஜூலை 2 வாரத்துக்கு முன்னாடி 50 நாட்களுக்குள்ளே வந்து புத்தின் மட்டும் போரை நிறுத்தலைன்னா நான் என்ன வேணால் நடவடிக்கை எடுப்பேன், நான் என்ன வேணால் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வார்னிங் மாதிரி ஒன்று கொடுத்தாரு ட்ரம்ப்பு. சரி, அந்த 50 நாள் இன்னும் இப்போ முடியக்கூட இல்லை, அது செப்டம்பரில் தான் முடியுது. அதுக்கு முன்னாடி நேற்று திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு 10-12 நாள் பார்ப்பேன், அப்படி இல்லைன்னா நான் வேறு மாதிரி முடிவு எடுப்பேன்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை மறுபடியும் ஒன்று விட்டார். என்ன நடக்குது அங்கே? இந்த எச்சரிக்கை, இதோட முக்கியமான விஷயம் என்னென்னா, ட்ரம்ப்பும் புட்டினும் கிட்டத்தட்ட ஏதோ நெருங்கிய நண்பர்கள் மாதிரி ஒரு காலத்தில் இருந்தாங்க. இப்போ வந்து இது என்ன சொல்கிறது, இப்போ எலியும் பூனைன்றதோட ஒரு மாதிரி டாக்ஸ் அது ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க? என்ன நடந்துட்டுருக்கு?
இதை பார்க்கணும்னா இந்த ரஷ்யன் உக்ரைன் வார் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 1200 நாள் தாண்டிடுச்சு. 1252ன்னு நினைக்கிறேன் என்னையோட கனெக்ட் பண்ணி பாக்குறப்போ.
பா
ஸோ இத்தனை நாள் போயிட்டு இருக்கு. இதுல வந்து யூஎஸ் வந்து ஆரம்பத்துல இருந்தே உக்ரைனுக்கு ஃபேவரா ஒரு காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான பினான்சியல் எய்டு, வெப்பன்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ சடனா இப்போ ஏன் அது இடையில வந்து ரஷ்யா உக்ரைன் வார் வந்து ஆரம்பத்துல பேசப்பட்ட அளவு பேசப்படாம அது அப்படியே மங்கி இப்ப திரும்ப பேச்சு பொருள் ஆயிருக்கு.
ஓகே.
அது காரணம் வந்து யூஎஸ்ல நடக்கிற பல பொலிட்டிக்கல் ப்ரெஷர்ஸ் தான் காரணம்.
எஸ். ஓகே.
ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, யூஎஸ் வந்து இதுக்கு வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத தாண்டி அதிகமாகவே செலவு பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட 35,000 கோடி கிட்ட வெறும் வெப்பன்ஸுக்கு மட்டுமே செலவு பண்ணியிருக்கிறதா ஒரு.
ம். உக்ரைனுக்கு 35,000 கோடி கொடுத்து செலவு பண்ணியிருக்காங்க.
ஆமா, இது வந்து வெறும் வெப்பன்ஸுக்கு மட்டும் 35,000 கோடி அவங்க செலவு பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஆனா அதுக்கான பலன் வந்து யூஎஸ்க்கு கிடைச்ச மாதிரி தெரியல.
ஓகே. ம்.
அது மட்டும் இல்லாம ஆரம்பத்துல உக்ரைன் வார் ஆரம்பிச்சப்போ பைடன் தான் பிரசிடென்டா இருந்தாரு.
ஓகே.
அந்த உக்ரைன் வார் ஆப்போசிட்டா அதை வந்து எதிர்த்து தான் வந்து ட்ரம்ப் வந்து பிரச்சாரமே பண்ணாரு. மேக் அமெரிக்கா கிரேட் அகைன்னு சொல்லிட்டு அவங்க கேம்பெயின் என்னன்னு பாத்தீங்கன்னா, என் காசு எடுத்து நீ ஏன் செலவு பண்ற?
ஓகே.
அது குறிப்பா எங்கேருந்து யூஎஸ் கை வச்சிருக்காங்கன்னா, சோசியல் செக்யூரிட்டி ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க யூஎஸ்ல. நம்ம ஊர்ல இருக்கிற அந்த இஎஸ்ஐ மாதிரி தொழிலாளர்களோட சம்பளத்துல ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து இன்சூரன்ஸ் மாதிரி கொடுக்கறது தான் அந்த சோசியல் செக்யூரிட்டி ஃபண்ட். அந்த ஃபண்டை கை வச்சு அதுல இருந்து தான் இதுக்கான ஃபண்டு போயிட்டு இருக்கிறதா ரீசெண்டா டைம்ஸ்ல வந்து நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இவ்வளவு செலவு பண்ணி எங்களோட மக்களோட வரி பணத்தை எடுத்து மக்களோட ஆரோக்கியத்துக்கு இருக்கிற பணத்தை எடுத்து நீ வந்து ஒரு வார் பண்ணிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாம நீ எலெக்ஷனுக்கு வரப்பயே மேக் அமெரிக்கா கிரேட் அகைன்னு சொல்லிட்டு இந்த வாரே நான் வேணாம் தவிர்த்துருவேன்னு சொல்லி தான் நீ வந்த. ஆனா நீ இப்ப எடுத்து திரும்ப இந்த வாரம் வந்து எஸ்கலேட் பண்ணிட்டு போறே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான எதிர்ப்பு குரல்கள் வந்து யூஎஸ்ல வந்து எழ ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் முக்கியமான காரணம் இப்ப ரஷ்யா வந்து உடனே வாரம் நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் கொடுக்கறதுக்கான காரணம்.
ஓகே. ஓகே. அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்புக்கு வந்து ஆனால் நம்ம எல்லாரும் சொல்லுவோம் ட்ரம்ப் வந்து டக்கு டக்குன்னு சட்டன் டிசிஷன் எடுக்கிறான்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே வந்து இந்த சென்ஸ் உள்நாட்டில் வந்து பயங்கர அழுத்தம் காரணமாக அவர் வந்து வெளியில் வந்து இப்படி பாத்துட்டு இருக்காரு. இதுக்கு புட்டின் எப்படி ரியாக்ட் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
இல்ல, புட்டின் வந்து ரியாக்ட் பண்ண மாட்டார். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்க்கணும்னா, ஆனா யூஎஸ்ஆல உடனே மக்கள் கேட்கலாம், ஏன் யூஎஸ் வந்து வாரம் ஃபண்ட் பண்றதை நிப்பாட்டிடலாம்ல, இதுல இருந்து யூஎஸ் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம்.
ம்.
இந்த ஃபண்ட் பண்றதை யூஎஸ்ஆல நிப்பாட்ட முடியாததுக்கு காரணம் அவங்களோட ஃபாரின் பாலிசிலேயே இந்த கொள்கை வந்து யுக்ரைனுக்கான வார ஆதரிக்கணுங்கிற கொள்கை செகண்ட் வேர்ல்டு வார்லயே அவங்க எடுத்துட்டாங்க. செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சோடனே ஒரு கெனன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஆய்வு நடத்துறாரு, பொலிட்டிக்கல் அனலிசிஸ்ட் அவரு.
ஓகே. ஓகே.
அவர் ஆய்வு நடத்துனதுல என்ன தெரிய வருதுன்னா, யூஎஸ்ல இருக்கிற உலக நாடுகளோட சொத்து யூஎஸ்க்கு வந்து 50% சொத்து வந்து யூஎஸ்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. ஆல்மோஸ்ட் அதாவது நாட்டுல மற்ற நாடுகள் சொத்து எல்லாமே சேர்த்து யூஎஸ்க்கு 50% இருக்கு.
ஓகே.
ஸோ இதை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து யூரோப்பையும் ஏசியாவையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பாலிசியை வந்து முன்வைக்கிறாரு.
ம்.
ஸோ இந்த பாலிசியோட எக்ஸ்டென்டா அவங்களுக்கு வந்து 4 நாடுகளை கண்டிப்பா பிடிச்சாகணும்ட்டு ஒரு கட்டாயம் ஏற்படுது.
ஓகே.
அது என்னென்னா France, Germany, Poland and Ukraine.
ம்.
So ஏன் உக்ரைனை பிடிக்கணும்னா, உக்ரைனை பிடிச்சாதான் ரஷ்யாவை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும்.
okay.
ஏன்னா ரஷ்யா வந்து ரொம்ப பெரிய லார்ஜ் ஜியோ பொலிட்டிக்கல் ஏரியா, அது ஏசியால இருக்கு.
ம். ம்.
இப்ப இதை கண்ட்ரோல்ல கொண்டு வரணும் அப்படின்னா ரஷ்யாவை ஒட்டி எல்லைகள்ல இருக்கிற நாடுகள் எல்லாத்தையுமே அவங்க வந்து கண்ட்ரோல் கொண்டு வந்தாகணும். அது வந்து ஆரம்பத்துல ஜார்ஜியா வந்து ரொம்ப முக்கிய ஒரு பங்கு வகிச்சுச்சு. அதை வந்து ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே.
ஆனா உக்ரைனை மட்டும் இப்ப ஆரம்பத்துல இருந்து போராடிட்டு இருக்காங்க. ரஷ்யாவும் ஏன் வந்து தொடர்ந்து விடாம உக்ரைனை பிடிச்சே ஆகணும்ட்டு ஒரு கட்டாயத்துல இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் இதுதான். இதை ஒருவேளை உக்ரைனை மட்டும் அலோவ் பண்ணிட்டாங்க, யூஎஸ் வரத்துக்கு அலோவ் பண்ணிடுச்சுன்னா ரஷ்யாவுக்கு வந்து பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ அதனால இதை விடவும் முடியல, அதே சமயம் பிடிச்சிக்கவும் இல்லை. புலிவாலை பிடிச்ச கதையா தான் இப்போ வந்து யூஎஸ் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு.
இது வந்து புதினுக்கு தெரியும்ல, அதனால தானே வந்து புதின் வந்து நீங்கள் என்ன வேணால் சொல்லிட்டு போ, நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். சரி, இப்படி இருக்கும் சமயத்தில் வந்து இந்த போர் வந்து நீங்கள் சொன்னீங்கல்ல 1200 நாள் சம்திங், ஆல்மோஸ்ட் 3 வருஷம் தாண்டி போயிட்டுருக்கு. இந்த போரை வந்து ஏன் இவ்வளோ செலவுகளில் நடத்திக்கிட்டு இருக்க காரணம் என்ன ரஷ்யாவும் அமெரிக்காவும்?
அதுதான் இப்போ முக்கியமா உக்ரைனை ஏன் பிடிக்கணும் அப்படிங்கிறதுல ரஷ்யாவுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கு அப்படின்னா, ரஷ்யா வந்து ஆல்மோஸ்ட் வந்து செகண்ட் வேர்ல்டு சோவியத் யூனியன் சிதைவுக்கு அப்புறம் ரொம்பவே பாதிப்படைஞ்சு ஒரு நாடு, ஒரு பெரிய நாடு அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தே இழந்து ரொம்ப அடிமட்டத்துல போன ஒரு நாடு தான் ரஷ்யா. அதுக்கப்புறம் அவங்களுக்கு திரும்ப பொருளாதாரத்தை மீட்கிறதுக்கான முக்கியமான வழியா என்ன இருந்துச்சுன்னா, ஆயில் வந்து அவங்கள்ட்ட எக்கச்சக்கமா இருக்கு, அதை வந்து யூரோப் கண்ட்ரீஸ்க்கு விற்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட முக்கியமான ஒரு விஷயம். அதுக்காக அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஜெர்மனியோட பைப்லைன் ப்ராஜெக்ட் வந்து ஒன்று போடுறாங்க. ஜெர்மனிலேருந்து ரஷ்யாலேருந்து நீ வந்து ஆயில ஜெர்மனிக்கு கொண்டு போய் கொடுக்கறது தான் அந்த ப்ராஜெக்ட். இந்த பைப்லைன் எங்க போகுதுன்னா உக்ரைன் வழியா தான் போகுது. ஸோ என்னால அந்த உக்ரைனை பிடிச்சாதான் வந்து உக்ரைனை கண்ட்ரோல்ல வச்சிருந்தாதான் இந்த பைப்லைன் ஒர்க் வந்து நல்லா நடந்துகிட்டு இருக்கும். இதுலயுமே ஒரு சிக்கல் இருந்துச்சு. அது என்னன்னா, உக்ரைன் வந்து உக்ரைனுக்கான இந்த ஆயில் போறதுல உக்ரைனுக்கான ஒரு குறிப்பிட்ட பங்கும் ரஷ்யா வந்து ஒதுக்கிருச்சு. ஆனா அது வந்து கடன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், கடன் மாதிரி கொடுத்துச்சு. அதுக்கான தொகை ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து உக்ரைன் கொடுத்து ஆகணும். ஆனா உக்ரைன் அதை கொடுக்கவே இல்லை. திரும்ப திரும்ப அந்த கடன் ஏறிக்கிட்டே இருக்கிறப்ப ஒரு கட்டத்துல ரஷ்யா என்ன நினைச்சிருச்சுன்னா, உன் வழியா உன்னோட நாட்டு வழியா போனாதானே நீ வந்து கேட்கற, ஸோ நான் கடல் வழியா கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாடு பைப் லைன்னு சொல்லிட்டு கடல் வழியான ஒரு திட்டத்தை வந்து முன்னெடுத்துச்சு. இப்ப இது வந்து உக்ரைனுக்கு ஒரு பெரிய பாதிப்பாயிடுச்சு. ஸோ அதனால இப்ப ரஷ்யாவை நம்பி இருந்தோம் அப்படின்னா நம்ம இருக்கிற பொருளாதாரமும் போயிரும் அப்படின்ட்டு அவங்க வந்து யூஎஸோட ஆதரவோட திரும்ப அந்த ரஷ்யாவோட சேர்ந்து இந்த இந்த பொருளாதார திட்டத்தால தாங்களும் மேம்படையணும்னு சொல்லிட்டு உக்ரைன் தான் தொடர்ந்து இந்த வாரம் முன்னெடுத்து கொண்டு போறதுக்கு காரணம். உக்ரைன் வந்து வெளியில அதை போற நிப்பாட்டுறதுக்கு முயற்சி செய்யற மாதிரி தோணுனாலுமே கூட வார் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்து உக்ரைன் தான். இப்போ அந்த உக்ரைனை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக ரஷ்யாவும் அமெரிக்காவும் ரெண்டு பேருமே ஒரு ப்ராக்ஸி வார் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே, அப்படின்னு பார்த்தா போர் வந்து தொடர்வதற்கு காரணம் அமெரிக்காவும் ரஷ்யாவுக்கு காரணம்ன்றதை விட உக்ரைன் தான் அதிகபட்சமான காரணமாக இருக்காங்க. அதனால தான் வந்து நடந்துட்டு இருக்குது.
ஆமா.
இருக்கு 3 வருஷமாக வந்து நடந்துட்டுருக்கு, அதுக்கு ஒரு தீர்வு இல்லை. இப்போ எனக்கு இன்னொரு விஷயம் வந்து, இப்போ ட்ரம்ப் அந்த திருப்பி அங்கே ட்ரம்ப்புக்கே வர, இப்போ 50 நாள் சொன்னவர் வந்து சீக்கிரத்தில் வந்து 10 நாள் 12 நாள் முடிவெடுக்க போகிறேன்றாரு. இவர் என்ன முடிவு எடுப்பார்? இந்த எக்கனாமிக் சாங்ஷன் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்? அது எப்படி ரஷ்யா, ஏன்னா நேற்று அவர் அந்த 10 to 12 நாளுக்குள்ளே நீங்கள் டிசிஷன் எடுக்குன்னு சொன்னோன்னே அங்கே ரஷ்யன் ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து நிறைய விஷயங்கள் இறங்கியிருக்கு, ப்ளஸ் வந்து ரஷ்யா மணியோட வேல்யூ இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி தகவல்லாம் வருது, நம்ம பார்க்குறோம். இது இப்போ ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும்? ஆக்ஷன் எடுப்பாங்களா முதல்ல?
இல்ல, இந்த உக்ரைன் வார் ஆரம்பிச்சதுல இருந்தே வந்து யூஎஸ் நேரடியா அதால ஆக்ஷன் எடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா யூஎஸ்க்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கிற அந்த வணிகம் வந்து ரொம்ப சிறிய அளவு தான் இருக்கு. ஸோ அதனால அவங்க என்ன யூஎஸ் என்ன பிளான் பண்றாங்கன்னா, செகண்டரி டாக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் கொண்டு வராங்க.
ம். ம்.
அதாவது ரஷ்யாவை சார்ந்து இருக்க நாடுகள் மேல நான் வந்து வணிக இது வரி விதிப்பேன். அப்படி இருக்கிறப்ப நீ ரஷ்யாட்ட ஏதாச்சும் ஒன்று வாங்கினா உனக்கு நான் வந்து அதிகமா டாக்ஸ் போடுவேன். அதனால நீ ரஷ்யாவை ஆட்டோமேட்டிக்கா நீ வந்து நிராகரிச்சாகணும். ரஷ்யாவை நிராகரிச்சா ரஷ்யா அடங்கிடும் அப்படிங்கிறது தான் வந்து யூஎஸோட பிளான். ஏற்கனவே உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து ரஷ்யா மேல கிட்டத்தட்ட ஒரு 23,000 சொச்சத்துக்கிட்ட ஒரு பொருளாதார தடைகள் வந்து விதிச்சிருக்காங்க. ஆனா அது பெரிய எஃபெக்ட் கிடையாது.
ஓகே.
அத்தனைக்கும் அவங்க எல்லா செக்டார்லயுமே, அது வந்து ஏவியேஷனா இருக்கட்டும், இல்லாட்டி எனர்ஜியா இருக்கட்டும், டிரான்ஸ்போர்ட்டா இருக்கட்டும், மெடிக்கலா இருக்கட்டும், எல்லா துறையிலையுமே இந்த மாதிரியான பொருளாதார சாக்ஷன் இருக்கு.
ம்.
பட் ஆனா அது வந்து ரஷ்யாவை பெருசா பாதிக்கல.
ம்.
இப்போ கொண்டு வர அந்த பிளான் வந்து என்ன, ஏன் இது வந்து பெருசா பாதிக்கல அப்படின்னா, ரஷ்யாவை நம்பிதான் வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸோட பெரும்பான்மையான ஆயில் எக்ஸ்போர்ட்ஸ் இருக்கு.
ஓகே.
மத்திய கிழக்கும் அதுல முக்கிய பங்கு இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல வரல.
ம்ஹ்ம்.
பட் ஆனா அந்த நியூக்ளியர் பிளான்ட்டுக்கு தேவையான யுரேனியம் வந்து வருஷத்துக்கு 6000 கோடி யுரேனியம் தேவை வந்து ரஷ்யாக்கிட்டேருந்து தான் யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கு போயிட்டு இருக்கு. ஸோ அதனால யூரோப்பியன் கண்ட்ரிஸ் என்னதான் அமெரிக்காவுக்கு ஆதரவாகவே இருந்தாலுமே கூட அவங்களால துணிஞ்சு ரஷ்யா மேல பேன் பண்ண முடியாது.
ஓகே.
ஏதோ கண்ணாமூச்சி ஆட்டம் மாதிரி அப்பப்போ ஏதோ ஒரு சில பேன் விதிச்சுட்டு திரும்ப எடுத்துருவாங்க அப்படிங்கிறதான் உண்மை.
ஓகே.
இப்போ இந்த சைடு பாத்தீங்கன்னா இந்தியா வந்து கிட்டத்தட்ட ஒரு 35% ஆயில் வந்து ரஷ்யாட்டேருந்து தான் வாங்குது.
எஸ். ம்.
சைனா வந்து 19% சம்திங் வாங்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா நாடுகளும் டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால யூஎஸ் வந்து இதை வச்சு ஒரு மிரட்டலாம் அப்படிங்கிற ஒரு இது கொண்டு வருது, டாரிஃப் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது பயங்கர இம்பாக்ட்ஃபுல்லா இருக்குமா அப்படின்னா அது இருக்காது அப்படிங்கிறதுதான் உண்மை.
ஓகே. இப்போ நீங்கள் அது அடுத்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. இந்தியா சைனாவெல்லாம் வந்து அவங்களுக்குலாம் பாதிப்பு ஏற்படும். இந்த சென்ஸ் வந்து ரஷ்யா கிட்ட வந்து அவங்க ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு அது வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி விஷயங்கள்ட்டு போகும்போது இந்தியாவும் சைனாவும் இந்த இதில் வந்து என்ன ஸ்டாண்டில் இருக்காங்க இவங்க? இப்போ ட்ரம்ப் வந்து இப்படி ஒரு ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து நேரடியாக இந்தியா பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நேரடியா இந்தியா பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. ஏன்னா
ஓகே.
இந்தியாவோட அமெரிக்காவோட தேவை வந்து வேற விதமான ஹியூமன் ரிசோர்சஸ், அதுக்கப்புறம் IT department ரிலேட்டடான தேவைகள், அதுதான் வந்து அதிகமா இருக்கு.
ம்.
இப்போ இது வந்து ரஷ்யா தான் இங்க மெயின் பிளேயரா இருக்கிறதுனால அந்த செகண்ட் செகண்டரி டாரிஃப்ஸ் மூலயமா இந்தியாவை அச்சுறுத்த வேணா முயலலாம். அது சார்ந்து இந்தியாவும் கண்துடைப்புக்காக சில மாற்றங்களை கொண்டு வரதா சொல்லலாம். இப்போ ரஷ்யாவே என்ன பண்ணிரும்னு நினைச்சீங்கன்னா, நீங்க ஒரு 12 நாள் டைம் கொடுத்துருக்காங்களா, ஒரு 12 நாளுக்குள்ள உங்களுக்கு வந்து நாங்க மறுபரிசீலனை பண்றோம் அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க.
ஓகே. ஆமாம்.
ஸோ அதனால யூஎஸ் வந்து திரும்ப அதை பண்ணிதான் ஆகும்.
ஓகே.
அதனால எதுவும் அதனால வந்து நீ இதை இப்படி பண்ணிதான் ஆகணும்னு சொல்ல முடியாது. அது வந்து மிரட்டல் அளவுக்கு தான் இருக்குமே தவிர அதனால நம்ம பெரிய பொருளாதார பாதிப்பு வருமானா வராது. ரெண்டாவது விஷயம், யூஎஸ் வந்து ரஷ்யா மிரட்டினோட ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து சேஞ்ச் ஆச்சுன்னு சொன்னீங்களா, அது வந்து குறையல, ஆக்சுவலா ஏறி இருக்கு.
ஓகே. ம். ஓகே.
3% கிட்ட ட்ரம்ப் இந்த அறிவிப்பு விட்டோடனே 3% ஸ்டாக் மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி ரஷ்யாவோட அமெரிக்க டாலருக்கு எதிரான நிகரான மதிப்பு வந்து குறைஞ்சிருந்தது.
ஓகே.
இவர் இந்த அறிவிப்பு விட்டோன்னே ஒரு 3.3% ஏறிடுச்சு. ஸோ அதனால இது மூலயமா என்ன தெரியுதுன்னா, ரஷ்யாவுக்கு இதனால எந்த பாதிப்புமே கிடையாது.
ஓகே.
அது மட்டும் இல்லாம இன்னொரு குறிப்பான விஷயம் வந்து உக்ரைன்ல இருக்கிற டான்பாஸ் அப்படிங்கிற ஒரு ஏரியா, உக்ரைன்ல வார் நடக்கிறதுல ஒவ்வொரு ஏரியாவை கைப்பற்றிட்டு வராங்க.
ஓகே. ம்.
அதுல டான்பாஸ்ங்கிற ஒரு ஏரியாவை கைப்பற்றிருக்காங்க.
ம்.
அந்த அந்த ஏரியால மட்டும் லித்தியம், நிலக்கரி, அப்புறம் பிற கனிமங்கள், இயற்கை எரிவாயு இதெல்லாம் சேர்த்து ஆல்மோஸ்ட் ஒரு 16,000 கோடிக்கான ரிசோர்ஸ் வந்து அவங்கள்ட்ட கிடைச்சிருக்கு.
இருக்கு. ஓகே.
இந்த மாதிரியான வார் மூலயமா அவங்களுக்கு ப்ராக்ரஸ் ஏற்படுதே தவிர இந்த சாங்ஷன்ஸ்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு பாதிப்பு ரஷ்யாவுக்கோ இல்லாட்டி ரஷ்யாவை சார்ந்திருக்கிற கண்ட்ரிகளுக்கோ ஏற்படாது அப்படிங்கிறதான் உண்மை.
ஆக்சுவலாக அப்படி நீங்கள் எல்லாம் சொல்கிறதெல்லாம் பார்த்தா பாதிப்பு ஏற்படுறது உக்ரைனுக்கு மட்டும்தான். ஓகே. இப்போ அவர் ஜெலன்ஸ்கி பேசும்போது வந்து என்ன சொல்கிறாரு, புத்தின்ட்ட நான் பேசுகிறேன், பேசும்போதெல்லாம் நல்லா வந்து என்ன சொல்கிறது, வாழைப்பழம் மாதிரி பேசுகிறாரு சார், அந்த மாதிரி நல்லா பேசுகிறாரு. போயிட்டு அடுத்த நாளே எங்கள் மேலே குண்டு போடுறாரு. அதே தான் வந்து ட்ரம்ப்பு சொல்கிறாரு, புட்டின் டாக்ஸ் எல்லாமே பீஸுன்றான், ஒத்துக்கிறான், எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கும்போது கேட்குறாரு, எல்லாம் கேட்குறாரு. போயிட்டு முடிச்சுட்டு நான் வெளில போனதுக்கப்புறம் மாம்ஸ் போட ஆரம்பிச்சிடுறாரு. புட்டின் ரஷ்யாவோட ஸ்ட்ராட்டஜி என்ன?
ரஷ்யாவுக்கு வந்து உக்ரைன் மேல ஆரம்பத்துல இருந்தே ஒரு கரிசன பார்வை தான் இருந்திருக்கு. அதாவது நான் சோவியத் காலத்துல இருந்தே சொல்றேன்.
ம்.
அப்ப ஆரம்ப காலத்துல இருந்தே உக்ரைனுக்கு வந்து தன்னிச்சை அதிகாரம் கொடுக்கறதுக்கு தான் ரஷ்யா வந்து ஆரம்பத்துல இருந்தே முயற்சி செஞ்சுட்டு வந்திருக்கு.
ம்.
இப்ப இந்த போர் தொடங்கினதுக்கு அப்புறம் தான், அதாவது இந்த போர் தொடங்குறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 94ல இருந்து உக்ரைன்ல நடந்த பல உள்நாட்டு அரசியல் காரணமாக அமெரிக்க ஆதிக்கம் வந்து உக்ரைன்ல அதிகமா வந்துருச்சு.
ஓகே.
அங்க இருக்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எல்லாத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நிறைய ஃபண்ட் இறக்கி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில மொழி ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் பிரிவினை ஏற்படுத்தினதுல உள்ளார இருக்கிற உக்ரைன் பாலிடிக்ஸ்க்கு வந்து ஒரு முக்கிய பங்கு இருக்கு.
ம். ஓகே.
ஸோ இந்த இதுல வந்து பாதிக்கப்படுறது ரஷ்யா வந்து இந்த இந்த அரசியல்னால ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது. ஏன்னா இப்போ ஆல்ரெடி இப்போ நீங்க இன்னொரு இதுக்கு பேரலா இன்னொரு ஹிஸ்டரி எடுத்து பார்க்கணும்னா, சிரியால வந்து சிரியா நாட்டு அரசாங்கத்தை வந்து ISIS ஆதரவாளர்களோட அமெரிக்கா வந்து கவிழ்த்துச்சு.
ம். ம்.
இதனால யாருக்கு பாதிப்பு அப்படின்னா ரஷ்யாவுக்கு தான் பாதிப்பு.
ஓகே.
ஏன்னா ரஷ்யா தான் ஈரானுக்கு ஆயில் வழங்குற திட்டத்துல சிரியா மூலியமா பைப் லைன் போறதுக்கு ரஷ்யாவுக்கு ஒரு முக்கிய பங்கு இருந்துச்சு. இப்ப அங்க சிரியா பாதிக்கப்பட்டனால இப்ப ரஷ்யாவுக்கு அந்த பொருளாதார பாதிப்பு, அதனால ஒரு பெரிய லாஸ் வந்துருச்சு.
ம்.
ஸோ இதே தான் உக்ரைன்லயும் ட்ரை பண்றதுக்கு ஏற்கனவே 94ல இருந்தே அமெரிக்கா இந்த முயற்சிகள் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு வருது.
ஓகே.
இது ஒரு கட்டத்துல பொறுத்து பொறுத்து பார்த்த ரஷ்யா இதுக்கு மேல சரிப்பட்டு வராதுன்ட்டு 2022ல, அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு 20 வருஷத்துக்கு மேல பொறுத்து பார்த்து ஒவ்வொரு முயற்சிகளா எடுத்து எதுவுமே முடியாத நேரத்துல நான் வந்து உள்ளார போய் நீ நீ என் கண்ட்ரோல் இல்லாட்டினா தானே நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருப்ப, நான் உள்ளார வந்து உன்னை மொத்தமா கைப்பற்றிட்டா நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிறதுனால ரஷ்யா வந்து இந்த முன்னெடுப்பு எடுத்திருக்கு.
ம்.
ஸோ அதனால எப்போ ஜெலன்ஸ்கி ஒண்ணு ஜெலன்ஸ்கி பதவி விலகணும், அப்படி இல்லாட்டி அங்க இருக்கிற அரசியல் சூழல் வந்து அமெரிக்காவுக்கு எதிராக மாறி ரஷ்யாவுக்கு ஆதரவா வந்துச்சுன்னா இந்த வார் முடிவடைறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லாத பட்சத்துல என்னதான் இவங்க பீஸ் டாக் பேசினாலும் சீஸ்ஃபயர் முயற்சிகள்லாம் கொண்டு வந்தாலுமே அது அமெரிக்க ஆதரவு இருக்கிற வரையும், எப்போ உக்ரைன் போய் நாட்டோல நான் சேருவேன்னு தொடர்ந்து பிடிவாதம் பிடிக்கிற வரையும் ரஷ்யாவோட தாக்குதல் இருந்துகிட்டு தான் இருக்கும்.
ஓகே. ம். ம். ஓகே. இப்போ ப்ளெயினாக நான் கேட்குறேன், வெளிலேருந்து பார்க்குறதுக்கு இந்த மொத்த வார், உக்ரைன் இருக்காங்க, ரஷ்யா இருக்காங்க, அமெரிக்கா இன்வால்வ் ஆயிருக்காங்க, இதில் யார் ஹீரோ யார் வில்லன்?
இதை வந்து நீங்க ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்லிட முடியாது. ஏன்னா போருங்கிறதே வந்து பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடியதான் கூடிய ஒரு விஷயம்தான்.
எஸ். ம்.
நம்ம ஆனா ஓப்பனா பேசணும் அப்படின்னா இதுல வந்து ரஷ்யா ஒரு ஆதிக்க வார் பண்ற ஒரு பெரும் தேசமா தெரிஞ்சாலுமே கூட ரஷ்யா டிபெண்ட் பண்றதுக்காக தான் இந்த வாரம் பண்ணுது அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்.
இதுல வந்து வில்லன்னு சொல்ல ஆப்வியஸ்லி அது வந்து அமெரிக்கா தான்.
ஓகே. <laughs> அமெரிக்கா தான் வில்லனா இருக்குது. ஓகே. இந்த இந்த இது இப்போ 12 நாளுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த ஃபைனல் கொஸ்டின்.
12 நாளைக்கு அப்புறம் உண்மையிலேயே நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி எதுவுமே நடக்காது. அதாவது ஆமா, புதுசா அதான் திரும்ப ஏதாச்சும் ஒரு 2-3 சாங்ஷன் சொல்லுவாங்க.
புஸ்வானம் தான். ஓகே. ம்.
யூஎஸ் வந்து சொல்லும், இந்த மாதிரி நான் இதை வந்து தடை பண்றேன், இந்த பொருளாதார தடை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் சைட்லன்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே. ம்.
ரஷ்யாவும் சரின்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு அந்த சைடு ஒரு வார் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம ரஷ்யாவை பேக்கப் பண்றதுக்கு இந்த பக்கத்துல இருந்து சைனா இருக்கு, நார்த் கொரியா இருக்கு, இந்த மாதிரியான நாடுகள் இருக்கு.
ம்.
அவங்களோட வணிகம் பண்ணிக்கிட்டு ரஷ்யா பாட்டுக்கு எந்த பெரிய பெரிய பாதிப்புமே இல்லாம யூரோப்பியன் கண்ட்ரிஸ், குறிப்பா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இன்னுமே ரஷ்யாவோட ட்ரேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து அமெரிக்கா என்னதான் முயற்சி எடுத்தாலுமே கூட அவங்களால ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தக்கூடிய இதை வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறதான் உண்மை.
ஓகே. ம். ஓகே. ஓகே. நன்றி Maran, நன்றி. Thanks for your time.
Thank you.
Thank you. Thank you.
Athisaya.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.